australia recent டைம்ல அந்த போன வருஷம் 2023 காற்று பன்றிகள் வந்து அதிகமாயிருச்சுன்னு சொல்லி ஹெலிகாப்டர்ல வந்து சுட்டு கொன்னாங்க. இந்த ஒரு இஷ்யூ வந்து கேள்விப்பட்டிருப்போம் அப்படின்னு நினைக்கிறேன். பட் கேள்விப்படாதவங்க இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க தெரிஞ்சுக்கோங்க. 2023 அதாவது போன வருஷம் வந்து காற்று பன்றிகள் அதிகமாயிருச்சுன்னு சொல்லி ஹெலிகாப்டர்ல வந்து சுட்டு கொன்னாங்க. அவங்க வந்து இதை மட்டும் அவங்க வந்து சுட்டு கொல்லல, இந்த காற்று பன்றிகளை மட்டும் அவங்க சுட்டு கொல்லல. பல ஆண்டுகளாக ஒவ்வொரு ஒரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு ஒரு மிருகங்களை கொன்னு குமிச்சிருக்காங்க சுட்டு. அது என்னென்ன அப்படிங்கறத பத்தி இன்னைக்கு இந்த வீடியோ டீடைல்ட் எக்ஸ்பிளைன் வந்து பார்க்க போறோம். பட் ஆனால் எவ்வளவு மிருகங்கள் வந்து இந்த உலகத்துல வந்து அழிஞ்சிட்டு வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் இவங்களுக்கு வந்து அதிகமாயிடுச்சு அப்படின்னு சொல்லி வந்து ராணுவ வீரர்களை ஆக்சுவலா வந்து ஆர்மி மேன்ஸே வந்து அங்க வந்து சுட்டு கொன்ன ஒரு விஷயம். அது என்ன அப்படிங்கறத டீடைல் வந்து பார்ப்போம். Hi, hello, Gautham and GH. australia and recent டைம்ல லாஸ்ட் இயர் வந்து 2023 2023 வந்து காற்று பன்றிகள் வந்து அதிகமாயிருச்சு. அங்க வந்து பயங்கரமா உலாவுது, பயங்கரமா இது பண்ணுது, பயங்கரமா நாசம் பண்ணுது அங்க இருக்கக்கூடிய பயிர்கள் அப்படின்னு சொல்லி ஒன்னு ரெண்டு பன்றிகளை கொல்லல, ஹெலிகாப்டர் மூலியமா அங்கிருந்து லான்ச்சரோ இல்ல கன்னை வச்சு திட்டு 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 சுட்டு அத்தனை பன்னிகளை குமிச்சிருக்காங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அவ்வளோ பன்னிகள் வந்து துரத்தி துரத்தி எங்கெங்கன்னா போகுதோ, நம்ம நடந்து போனாலும் ஏதோ ஒரு வண்டியில போனா நம்மளால சுட முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு லாங் ஒரு ஷார்ட் எப்படி சொன்னா ஒரு ஹெலிகாப்டர் அப்படிங்கிறது ஓவராலா கவர் ஆகும். எல்லாத்தையும் ஒவ்வொன்றா சுட்டு கொண்டிருக்காங்க. இது மட்டும் கிடையாது, இது வந்து 2023 நடந்த ஒரு சம்பவம். பட் ஆனா இதுக்கு முன்னாடி 2012 நடந்த சம்பவம் என்ன அப்படின்னா ஓநாய்கள். இங்க வந்து 2023 வந்து காற்று பன்னிகள், அங்க 2012 வந்து ஓநாய்கள் வந்து அதிகமாயிருச்சு. அது அதோட டார்ச்சரா இருக்கட்டும், அது டார்ச்சரெல்லாம் இவங்க வந்து பண்ணல. பட் ஆனால் அவங்க சொல்ற ஒரு விஷயங்கள் என்ன அப்படின்னா இந்த மாதிரி அதிகமான அளவுல வந்து பெருகிருச்சு, அது வந்து எங்க பார்த்தாலும் நான் ஓநாய்களா வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி அதை படையெடுத்து அதையும் இதே மாதிரி ஹெலிகாப்டர்ல ஒன்னு ரெண்டு ஹெலிகாப்டர்ல போய் அங்க இருக்கக்கூடிய எல்லா ஓநாய்களையுமே வந்து சுட்டு கொன்னு எல்லாமே அவ்வளோ ஓநாய்கள். இப்ப வந்து ஓநாய் அப்படிங்கறத நம்ம பார்க்க முடியுமா நம்மளோட தமிழ்நாட்டுல, நம்மளோட இந்தியால பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா it's very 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 ஒரு ரேரான ஒரு விஷயமா தான் வந்திருக்கும். பார்க்கலாம், பார்க்கவே முடியாதுன்னு சொல்ல வரல. பட் அந்த ஓநாய்களோட எண்ணிக்கை வந்து குறைஞ்சிருச்சு. ஆனால் அவங்க வந்து அதை வந்து சுட்டு குமிச்சிட்டு இருக்காங்க. இது வந்து 2012 நடந்த ஒரு சம்பவம். 2005 நம்ம எல்லாருமே ஸ்கூல் படிக்கும் போது இருந்த சரி இந்த ஒரு விஷயத்தை வந்து கேள்விப்பட்டிருப்போம், ஒட்டகம் அப்படிங்கிற இந்த ஒரு விஷயம். இந்த ஒட்டகத்தை வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் கிடையாது, 2005 அவ்வளோ ஒட்டகங்கள் வந்து அதிகமாயிருச்சு அப்படின்னு சொல்லி அதையுமே ஹெலிகாப்டர் மூலியமா வந்து சுட்டு கொண்டிருக்காங்க. இப்படி ஒவ்வொரு ஒரு ஒவ்வொரு ஒரு வருஷத்துல ஒவ்வொரு ஒரு காலகட்டத்தில் இவங்க வந்து சுட்டு கொண்ட மிருகங்களோட எண்ணிக்கை. பட் நான் சொன்னது எல்லாமே ஆக்சுவலா ஒரு சாம்பிள் அப்படின்னு நீங்க எடுத்துக்கலாம். இதோட ஒரு மெயின் ட்விஸ்ட் இந்த இடத்துல தான் வந்திருக்கு. லட்சக்கணக்கான ஒரு விஷயத்தை வந்து அடிச்சு சுட்டு வதம் பண்ணி அவ்வளவு தூரம் வந்து சேர்த்து வச்சு ஒரே இடத்துல புதைச்சு எரிச்சு இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காங்க. அது என்ன, எந்த இயர்ல நடந்துச்சு அப்படிங்கிறத நான் அதுக்கு முன்னாடி வந்து சொல்றேன். அதுக்கு முன்னாடி இன்னொரு ஒரு விஷயமும் இருக்கு, அது என்ன அப்படிங்கறது நீங்க தெரிஞ்சுக்கோங்க. 1932, இதுவுமே ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இன்னைக்கு நம்மளோட பார்க்கணும், இன்னைக்கு ஒரு சாதாரணமா ஒரு விஷயத்தை இந்த ஒரு விஷயத்தை பார்க்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா முடியாது. ஈமு கோழிகள் அப்படிங்கறத நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். படாதவங்க இந்த இமேஜ் ஷோ பாத்தீங்களா, இதுதான் வந்து ஈமு கோழி அப்படிங்கிறது. இந்த ஈமு கோழி வந்து இதோட எண்ணிக்கை ஆக்சுவலா வந்து ஆஸ்ட்ரிச் அந்த மாதிரி சம்திங் ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. இந்த ஈமு கோழியை வந்து இது அங்க அதிகமாயிடுச்சுன்னு சொல்லி அது பிசாட்டு காட்டுக்குள்ள அந்த ஒரு இடத்துல வந்து இருந்துட்டு இருந்ததை அது அதிகமாயிடுச்சு அப்படின்னு சொல்லி இதையுமே வந்து ஹெலிகாப்டர் மூலியமா வந்து மேல இருந்து பறந்து பல ஈமு கோழிகளை வந்து சுட்டு அடிச்சு மருந்து வச்சு இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பண்ணி வந்து சாவடிச்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து எங்க நடந்திருக்கு அப்படின்னா australia இந்த ஒரு விஷயம் வந்து நடந்துட்டு இருக்கு. அண்ட் கடைசியா நடந்த ஒரு விஷயம், நான் ட்விஸ்ட் இருக்குன்னு சொன்னேன் பாத்தீங்களா, இந்த இடத்துல தான். அது என்ன அப்படின்னா 1800கள்ல ஒரு ஆயிரக்கணக்கில் அப்படின்னு கிடையாது, இல்ல ஒரு லட்சக்கணக்கில் அப்படின்னு கிடையாது, பல லட்சங்கள் அவ்வளவு சுட்டு அடிச்சு பிடிச்சு டார்ச்சர் பண்ணி அண்ட் கொல்லப்பட்ட ஒரு விஷயம், கொல்லப்பட்ட ஒரு உயிரினம். ஆனா இன்னைக்கு நம்ம ஒரு சில நிறைய பேர் வீட்டுல வந்து பெட்ஸை வந்து வளர்ப்பாங்க. என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா நான் சொல்ற மாதிரி கீழே கமெண்ட் செக்ஷன் லீவ் பண்ணுங்க. ரேபிட் முயல்களை தான் அங்க இருக்கக்கூடியலே ஒரு மிகப்பெரிய ஒரு எண்ணிக்கையான ஒரு பயங்கரமான அளவுல கொல்லப்பட்ட ஒரு மிருகம் அங்க என்ன அப்படின்னா இந்த முயல் அப்படிங்கறதான் இந்த இடத்துல ஒரு விஷயம். ரேபிட் இந்த ஒரு முயலை வந்து பயங்கரமா இவ்வளவுதான் அவ்வளவுதான் கிடையாது, முயல்கள் வந்து அவ்வளவு எண்ணிக்கை உள்ள முயல்களை வந்து அடிச்சு கொன்னாங்க, சுட்டு கொன்னாங்க. ஹெலிகாப்டர் மூலியமா பறந்து பறந்து விரட்டி விரட்டி சுட்டு கொன்னாங்க. ஒரு பொந்துக்குள்ள போனாலும் சரி அதையே போய் சுட்டு கொன்னாங்க, இல்ல அடிச்சு கொன்னாங்க. அது வெளியே வந்துச்சு அப்படின்னா மேல இருந்து சுடுறது, இப்படி சுட்டு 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 அவ்வளவு முயல்கள் வந்து சேர்ந்துருச்சு. அது எல்லாத்துலயுமே ஒரு இடத்துல வச்சு ஒரு கூட்டம் மாதிரி. இப்ப நான் ஆக்சுவலா இந்த ஒரு இமேஜ் உங்க ஷோ ஆகுது பாத்தீங்களா, இது எல்லாமே இறந்து போன ஒரு முயல்கள், எல்லாமே வந்து இறந்து போன முயல்கள் ஒரு கூட்டு மாதிரி வச்சிருக்காங்க. இங்க ஒரு இத்தனை, இங்க ஒரு இத்தனை, இங்க ஒரு இத்தனை, இங்க ஒரு இத்தனை அப்படின்னு சொல்லி line by line by line by line பண்ணா எவ்வளவு முயல்கள் வந்து இருக்கு அப்படிங்கிறத பாருங்க. இது வந்து கொல்லப்பட்ட ஒரு முயல்கள். இது மட்டும் இல்லாம வண்டியில எடுத்துட்டு போயிருக்காங்க. ஒரு பெரிய ஒரு வண்டியில வந்து வச்சு எடுத்துட்டு போய் அத்தனை லட்சக்கணக்கான முயல்கள் வந்து எங்க கொண்டு போவாங்க, எங்க இது பண்ணுவாங்க, அவ்வளவு முயல்கள் வண்டியில எடுத்துட்டு போயிருக்காங்க. வித்திருக்காங்களா அப்படிங்கிறது தெரியல. பட் ஆனா இந்த இமேஜை பார்க்கும்போது வித்த மாதிரி தான் சம்திங் வந்து எனக்கு வந்து தோணுது. ஒரு கட்டைகள்ல குத்தி இதுல வந்து முயல்கள் வந்து அப்படியே வரிசையா வந்து தொங்க விட்டுருப்பாங்க. இந்த இமேஜ்ல வந்து நீங்க இந்த கார்னர்ல தெரியல இமேஜ் வந்து இதுவுமே அத்தனை லட்சக்கணக்கான முயல்களை கொள்ளடிச்ச இந்த ஒரு சம்பவம் தான். இப்படி australia ல வந்து நமக்கு தெரிஞ்ச இந்த 2023 வந்து காற்று பன்றிகளை மட்டும் கொன்னாங்க அப்படிங்கிறது நமக்கு வந்து மோஸ்ட்லி வந்து நம்ம இந்த ஒரு விஷயத்தை வந்து கேள்விப்படுறோம். பட் கேள்விப்படாதவங்களும் அதிக பேர் வந்திருப்பீங்க இந்த ஒரு விஷயத்தையே. இந்த மாதிரி அவங்க ஒவ்வொரு ஒரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு ஒரு மிருகங்களை கொன்னு அழிச்சிருக்காங்க.
இவ்வளவுதான் அவ்வளவுதான் கிடையாது, அவ்வளவு ஆயிரக்கணக்கான மிருகங்கள், அவ்வளவு லட்சக்கணக்கான மிருகங்களை கொன்னு கொன்னு அழிச்சிருக்காங்க அப்படிங்கிறத நீங்க வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன் இந்த விஷயத்தை அவங்க பண்றாங்க அப்படிங்கிறது தெரியல. ஏதோ ஒரு சைடு விரட்டி விட்டோ இல்ல ஏதோ ஒரு சைடு பிடிச்சிட்டு போய் விடுறது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இருக்கு. அதுக்காண்டி அத்தனை ஒரு விஷயத்தை பிடிக்க முடியுமா கௌதம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுவும் ஒரு உயிர் தான். ஆக்சுவலா வந்து அதுவுமே ஒரு உயிர் தான். ஏதோ ஒண்ணு உள்ள எல்லைக்குள்ள வராத மாதிரி வச்சுக்கலாம். அதுக்கு அவங்க நினைச்சாங்க அப்படின்னா கண்டிப்பா அதனால பண்ண முடியும். அது அவங்க திங்க் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா வந்து வந்துடும் அந்த ஒரு விஷயம் பிளான் பண்ணும்போது. ஆனால் அதை விட்டுட்டு இவ்வளவு விஷயங்களை வந்து கொண்டு குமிச்சிருக்காங்க. இது எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமா இந்த உலகத்துல வந்து அழிஞ்சுக்கிட்டே வரக்கூடிய ஒரு மிருகங்கள். இன்னைக்கு முயலா இருக்கட்டும், முயல் வந்து அவ்வளவு ஒரு முயல்கள் வந்து இருந்துச்சு, காட்டு முயல்கள். அது எல்லாமே இன்னைக்கு வந்து ரொம்ப முயல்கள் அப்படிங்கறது அதோட எண்ணிக்கை ஓரளவுக்கு வந்து குறைஞ்சிட்டே வந்து வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி தான் அந்த ஈமு கோழியா இருக்கட்டும், ஓநாயா இருக்கட்டும், ஒட்டகங்களா இருக்கட்டும், எல்லாமே வந்து அதோட குவான்டிட்டி அப்படிங்கிறது குறைஞ்சிக்கிட்டே வந்துட்டு இருக்கு. ஏற்கனவே வந்து 100க்கு 0.1% மிருக எண்ணிக்கைகள் மட்டும்தான், மிருகங்கள் மட்டும்தான் இந்த உலகத்துல வந்து வாழ்ந்துட்டு இருக்கு அப்படிங்கறது நீங்க வந்து தெரிஞ்சுக்கோங்க. இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமா இருந்து நினைக்கிறேன். இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம பண்ணிக்கோங்க, மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா நீ பெஸ்ட்டாக ஃபாலோ பண்ண சோஷியல் மீடியா கௌதம விஷயம் நம்ம மொபைல்ஸ் வந்துடும். என்ன பெஸ்ட்டாக ஃபாலோ பண்ணிக்கலாம், கான்டாக்ட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ஒரு ரெஸ்பெக்ட்லி ரெஸ்பான்ஸ் வந்து இருக்கும். அடுத்த மீட் பண்ணலாம். பாய்.